கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய சிந்தனையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு சந்தோஷ தேவரகசியத்தில் இந்த இரண்டாவது 10 மணி தேவமாதா எலிசபெத் அம்மாளை சந்தித்த நிகழ்வை குறித்து நாம் எப்படி தியானிப்போம் என்று இன்றைய நாளிலே பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி அதாவது ஏவாளையும் அன்னை மரியாளையும் நாம் ஒரு ஒப்பீடு செய்வோம். எப்படி என்றால், நாம் நமது உறவுகளிடத்தில் ஏவாளின் வாரிசாக இருக்கிறோமா அல்லது அன்னை மரியாளின் வாரிசாக இருக்கிறோமான்னு பார்க்கணும். எப்படி என்றால், ஏவாள் தொடக்க நூலில் பார்க்குறோம், பழத்தை அந்த பாம்பு ஏமாற்றி கொடுத்ததுனால தானும் சாப்பிட்டதோடு மட்டுமல்லாமல் தன் கணவனுக்கும் கொடுத்து கணவனை தன்னையும் கடவுளிடமிருந்து பிரித்து செல்லக்கூடிய பெண்ணாக ஏவாள் காணப்படுகிறார். ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டப்பட்டாங்க. தான் மட்டும் இல்லாம தன் கணவனையும் பிரித்து தனி குடித்தனம் போனா அப்படி ஆகி போச்சுங்க. ஆனால் அன்னை மரியாள் கடவுளிடம் நம்மை அழைத்து செல்லக்கூடிய ஒரு பாலமாக இருக்கிறார். அதனாலதான் பாருங்க, அன்னை மரியாள் உறவின் பாலம்னு சொல்லலாம். அன்னை மரியாள்கிட்ட வந்துட்டு கபிரியேல் தூதரைத்த போது கருவுற இயலாது என்று சொன்ன உன் உறவினலான எலிசபெத்து இப்போது 6ஆம் மாதம் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம குடும்ப உறவுகள்ல நாம நம்ம சமூகத்துல நட்பு குடும்ப உறவுகள்ல இன்றைக்கு எந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதை நாம் கண்முன் கொண்டு வர வேண்டும். அன்னை மரியாளோடு நாம் பயணிக்கிறோம் என்றால் நாம் உறவுகளை மதிப்பவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு குறிப்பா நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் குடும்ப உறவுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமை, போட்டி, வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள இப்போ உதாரணத்துக்கு இந்த குடும்பம் இப்போ நம்ம உறவுகளை ஒருத்தர் ஒரு பெண் கருவுற்றால்னா, அதுக்கெல்லாம் வந்துருச்சா, நான்லாம் ஒன்றுமே வயிற்றுல புழுப்பூச்சி வைக்காதுன்னு நினச்சேன், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கருவுற இயலாது என்று சொன்ன எலிசபெத் அம்மாளுக்கு வயதானதுன்னு தெரிஞ்சோடனே அன்னை மரியாள் ஓடோடி சென்று உதவி செய்ய விரும்புகிறாங்க. அப்போ நாம நம்ம உறவுகளுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலை இருக்கின்றோமா அப்படின்னு சிந்திச்சு இந்த 10 மணிகளை தியானிப்போம். அப்போ இந்த ஒவ்வொரு 10 மணியை சொல்லும் பொழுதும் அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்க சென்ற போது அன்னையின் வாழ்த்தொலியை கேட்டோன்னேயுமே எலிசபெத் அம்மாளுக்கு என்ன வந்துச்சு? தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்னை நம்மளை தேடி வரணும்னா நாம அன்னையினுடைய உறவு வேண்டும். அன்னையினுடைய உறவு வேண்டும்னா நாம நம்ம திருவழிப்பாட்டில் பார்க்குறோம், அன்னையின் பிள்ளைகளை சாத்தான் தீண்டுவதற்கு முயற்சி தான் சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்ம அன்னையினுடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்றால் எப்படி காண ஒரு திருமணத்தில் சொல்றாபடி அவர் சொல்வதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஆண்டவருடைய வழி நடக்கும்போது நாம் அன்னையினுடைய பிள்ளைகள், அன்னைக்கு உறவாக இருக்கிறோம். அப்போ அன்னை நம்மளை தேடி, அன்னை பாருங்க, ஃபாத்திமாவில் வந்துட்டு ஜெசிந்தா பிரான்சிஸ் இவங்களெல்லாம் தேடி சென்றாங்க இல்லையா? அதே மாதிரி லூர்துல தேடி சென்றிருக்கிறாங்க. வேளாங்கண்ணில முடவனை தேடி சென்றார்கள். இப்படி அன்னை சந்திக்கும் நபர்களாக, அன்னை நம்மோடு அன்றாடம் நம்மளை தேடி வரக்கூடிய பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்றால் நாம் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்ப இந்த ஜெபமாலையை சொல்லும்போது இன்னும் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அன்னை நம்மை தேடி வரும்போது தூய ஆவியால் நாம் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவோம். அப்ப தூய ஆவி நம்மளை ஆட்கொள்ளப்பட வேண்டும் என்றால் கண்ணை மூடி நம்ம ஜெபிக்கும் பொழுது, அன்னையே, நான் என்னோட உறவுகளிடத்துல வந்து நான் வந்துட்டு போட்டி பொறாமை நிறைந்த மனிதனாக வாழ்ந்து வந்திருக்கிறேன், எனக்கு உதவுங்க நீங்க, நானும் உம்மை போல தாழ்ச்சியில் வளரணும், அருள் நிறைந்த மரியே வாழ்க. அன்னையே, இதோ நான் இந்த ஜெபமாலையை சொல்லி ஜெபிக்கும் போது தூய ஆவியானவர் என்னை ஆட்கொள்ளப்பட வேண்டும், அருள் நிறைந்த மரியே வாழ்க. இப்படி அடுத்தது, அன்னையே, நீ எவ்வாறு 3 மாதம் எலிசபெத் அம்மாள் வீட்டில் தங்கி நீங்க வந்து அவங்களுக்கு உதவினீங்களோ அதே போல எனக்கு உதவுங்க, அருள் நிறைந்த மரியே வாழ்க. இப்படி நம்ம வந்து சொந்த விருப்பத்துக்காக எனக்கு வந்துட்டு வேலை கிடைக்கணும், எனக்கு வந்துட்டு என்னுடைய குழந்தை பேர் வேணும், இல்லை எனக்கு இந்த ஒரு பர்டிகுலராக இந்த ஒரு விண்ணப்பம் வேணும்னு நம்ம கேட்டு ஜெபிக்கிறத விட, இப்படி நாம் ஜெபம் செய்தால் எப்படி லூக்கா நற்செய்தி 6:33 சொல்லுதோ, எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளுடைய ராஜ்யத்தை நாடுங்கள், அப்போது எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் சொன்னாங்க இல்லையா? அப்ப கடவுளுடைய ராஜ்யத்தை நாடுவதற்கு அன்னையினுடைய தாழ்ச்சி, அன்னையினுடைய உறவு, இப்படி நாம ஜெபிக்கும் பொழுது இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆகும் போது வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு 10 மணிகளையும் ஒப்பு கொடுத்து கண்முன் கொண்டு வந்து தியானித்து ஜெபிக்கும் பொழுது நமது விண்ணப்பங்கள் கண்டிப்பாக அன்னை பரிந்துரை செய்து நமக்கு தேவையானவற்றை கொடுப்பார். அதனால் இந்த இரண்டாவது 10 மணிகள் ஜெபிக்கும் போது நமது உறவுகளிடத்திலே நாம் எப்படி இருக்கிறோம் என்று சொல்லி, அருள் நிறைந்த மரியே வாழ்க, என்னை தூய ஆவியால் நீர் எப்படி எலிசபெத் அம்மாளை நிரப்பினோரோ என்னை நிரப்புங்க அப்படின்னு சொல்லி அருள் நிறைந்த மரியே வாழ்க திரும்ப திரும்ப இதே கூட சொல்லலாம் நீங்க. அதே மாதிரி அன்னையே, என்னோடு நீங்க தங்கி இருந்து எப்படி எலிசபெத் அம்மாள் வீட்டில் தங்கி இருந்து நீங்க வந்து அவங்களுக்கு உதவினீங்களோ, என்னோடு தங்கி இருந்து நான் செல்லும் இடமெல்லாம் என்னை உதவுங்க. பணியிடத்துல உங்களுக்கு வந்து கஷ்டமா இருந்தா அன்னையே என்னோட பணியிடத்துல என்னோட தங்கி எனக்கு உதவுங்க. இப்படி நீங்கள் இந்த ஜெபமாலை ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லாம இதை நீங்க ஒவ்வொரு ஒன்னுனை ஒன்னுனை சொல்லி ஜெபிக்கும் பொழுது உங்களால் முழு பயனை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். எங்கள் குடும்பத்தில் அது மாதிரி நான் வந்து ட்ரெயினில் பயணம் செய்யும்போது, நடந்து போகும்போது ஜெபமாலை சொல்லிக் கொண்டு தான் செல்கிறேன். இது எனக்கு பயனுள்ளதாக இருக்கிறது, உங்களுக்கும் நிச்சயமாக பயனளிக்கும் என்று நம்புகிறேன். மரியே வாழ்க. மீண்டும் சந்திப்போம்.